அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, உணவு வகைகளில் முட்டை சரிவிகித சத்துக்கள் கொடுக்கக்கூடிய ஓர் அற்புத உணவு. வெண்மை புரட்சிக்கு பிறகு முட்டைக்காக கோழி வளர்க்கும் தொழில் விரிவடைந்து தற்பொழுது அனைத்து சிறிய கடைகளிலும் முட்டையை நாம் சிறிய தொகையை செலவு செய்தே வாங்கி சாப்பிட முடியும். தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் முட்டை கோழி வளர்ப்பு தொழில் நடைபெற்றாலும் நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் இந்த கோழி பண்ணைகள் பெரிதாக விரிவடைந்து பல உழவர்கள் இந்த தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருக்கும் திரு ராமசாமி அவர்கள் நாமக்கல் மாவட்டம் ஆரியூர் கிராமத்தில் சுமார் ஒரு லட்சம் முட்டை கோழிகளை வளர்த்து வருகிறார். இவர் இந்த கோழி பண்ணையை சிறிய அளவில் ஆரம்பித்து பல இன்னல்களை சந்தித்து தற்பொழுது பெரிய அளவில் முட்டை உற்பத்தி செய்து வருகிறார். நாம் எளிதில் வாங்கி சாப்பிடும் புரதம் மிகுந்த முட்டை உற்பத்தி எப்படி செய்யப்படுகிறது, அதில் உள்ள பிரச்சனைகள் எவை, பண்ணையை லாபகரமாக நடத்த என்ன வழிமுறைகளை கையாள வேண்டும் என்ற தகவல்களை அவரே கூறுகிறார். பாருங்கள்.
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வந்துங்க பிகாம் கிராஜுவேட்டுங்க. அது முடிச்சுட்டு வேலை வேறு வேலை ஒன்றும் இல்லாத டைமில் இந்த மாதிரி அப்போ வந்து டேப்கோ இருக்கு இல்லைங்களா, தமிழ்நாடு கவர்மெண்ட் இது வந்து டேப்கோன்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பித்த இதுதான் இண்டஸ்ட்ரி. இது நூறு குஞ்சு இரநூறு குஞ்சு அந்த மாதிரி ஒரு ஒரு ஒருத்தருக்கும் அவங்க கொடுத்தாங்க. அப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு ஆயிரம் குஞ்சுக்கு மட்டும் ஷெட்டெல்லாம் ரெடி பண்ணி இங்கேயே நான் வந்து தனியான செட்டு, இன்னும் பழைய செட்டு இருக்குங்க, அந்த செட்டை போட்டு ஆரம்பித்தோம். ஆரம்பித்ததுக்கப்புறம் இடையில கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன் வந்தது. அது செய்ய முடியுமா முடியாதா கொஞ்சம் அந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்ததுங்க. இருந்தாலும் அதை அப்படியே கண்டினியூவாக மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு இன்றைக்கி வந்து ஓரளவு கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக லேட்டஸ்ட்டாக அப்போ இருந்த மெத்தட்லாம் வேறுங்க. தரையில் குஞ்சு வளர்த்தணும், அதுக்கு ஹீட் கொடுக்கறது அது இதெல்லாம் கொஞ்சம் சிரமங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக அதனுடைய இது வளர்ச்சி அதிகமாகிட்டே இருந்தது. இப்போ வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாக வந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நிறையா வந்துருச்சுங்க. அதை பேஸ் பண்ணி அப்படியே நான் கொஞ்சம் டெவலப் ஆகி இந்த தொழிலை வந்து கொஞ்சம் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு வச்சுங்களேன். ஸ்டார்டிங்கில் நான் வைக்கும்போது வந்து ஆயிரம் கோழி மட்டும் வச்சுருந்தோம். அப்போ நம்மளே பார்த்துக்கிட்டோம், வேறு லேபர்லாம் கிடையாது, நமக்கு தேவையில்லை. அப்போ நம்மளே பார்த்துக்கிட்டோம் வேலை இல்லாதனால. அதுக்கப்புறம் கொஞ்சம் டெவலப் பண்ணலாங்கிற இது வந்ததுக்கப்புறம் பேங்க்லாம் அப்ரோச் பண்ணி அவங்க மூலியமாக எல்லாம் லோன்லாம் வாங்கி நல்லா பேங்க்கில் சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் கோழியிலேருந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து ஆயிரம் கோழி வரைக்கும் இன்றைக்கி இருக்குங்க.
பூராமே முட்டை விட்ற கோழி தாங்க. கம்ப்ளீட்டாக வந்து எல்லாம் முட்டை கோழி தான், பிராய்லர் இல்லை, முட்டை விட்ற கோழி தான். இந்த கோழி வளர்த்துறத வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணுன்னா ஒரு ஃபஸ்ட்டு டே, அதாவது முதல் நாள் குஞ்சு முட்டையிலேருந்து வெளியே வந்த முதல் நாள் குஞ்சு தான் நம்ம வாங்கிட்டு வந்து விட்றோங்க. விட்டுட்டு அதை எப்படி வளர்த்துறங்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் முறைகள்லாம் இருக்குது. அது அந்த ஒரு மூணு நாளுக்கு வந்து அந்த கோழி ரெக்கைக்குள்ளே வந்து குஞ்சு இருந்தால் ஹீட்டு கிடைக்கும் இல்லைங்களா, அந்த ஹீட்டு வந்து இப்போ இதுக்கு நம்ம கொடுக்கணும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி இந்த ப்ரூடரு அது மாதிரிலாம் போட்டு ப்ரூடர் செட்டு தான் இதுக்கு பேர். அதில் போட்டுட்டு நம்ம அதை வந்து அதுக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி பரத்தா சைடில் பரத்தா இறக்கி விட்டு ஹீட்டு கொடுத்து, அதை அதுக்கு வேணுங்கிற உஷ்ணம் என்ன தேவையோ அதை மட்டும் வேணுங்கிற அளவுக்கு கொடுக்குறோம். டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி ஒரு த்ரீ டே த்ரீ டேஸ் தாங்க. த்ரீ டேஸ்க்கு அப்புறம் நார்மலான டெம்பரேச்சர்லேயே அது வளர்ந்துருது. ஏழு வாரம் வரைக்கும் இந்த மாதிரி இந்த மாதிரி செட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. அதுக்கு ஃபீடு வந்து நம்ம கிரம்பிள்னு சொல்லிட்டு முன்னாடியெல்லாம் வந்து வெறும் மக்காசோளம் அதில் இது அந்த மாதிரி இதை வந்து அரைச்சி அதில் போட்டுக்கிட்டு இருந்தோம். ராகி மாவு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இது ரவை மாவு இருக்கு இல்லைங்களா, அதை தான் போட்டோம் ஃபஸ்ட்டு வர்ற சிக்ஸுக்கு. இப்போலாம் வந்து லேட்டஸ்ட்டாக ஃபீடு வந்துருச்சுங்க. இப்போ வந்து அட்வான்ஸாக பார்த்தீங்கன்னா நல்ல இதில் வந்து கிரம்பிள் ஃபீடு, கிரம்பிள்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா ரா மெட்டீரியலும் போட்டு கூல் பண்ணி அதை ட்ரை பண்ணி மறுபடியும் அரைச்சி இந்த மாதிரி கிரம்பிள் ஃபீடு இது வந்து ஒரு சில கம்பெனியில் தான் தயார் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் வர்ற ஃபீடெல்லாம் நாங்களே தயார் பண்ணிக்கிறோங்க மற்ற கோழிக்கு. கூட நமக்கு நிறையா மேனேஜர்ஸு, சூப்பர்வைசர்ஸு, லேபர்ஸு. முன்னாடி லேபர்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிறையா பிரச்சனை இருந்ததுங்க. இப்போ ஓரளவுக்கு வந்து வெளிமாநிலேருந்து வர லேபர் வந்து நமக்கு கிடைக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம அதை அந்த இதை வந்து நல்லா மெயின்டைன் பண்ண முடியுதுங்க. ஓரளவுக்கு அது அப்படியே நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் ஏழு வாரத்துக்கு அப்புறம் இங்கேருந்து மறுபடியும் க்ரோயர் செட்டுன்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். அது நம்ம அப்புறம் அங்கே பார்க்கலாம். அது முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் லேயர் செட்டு முட்டை விடுற ஸ்டேஜில் வந்து அதுக்குன்னு தனியாக இருக்கிற கூண்டுக்கு வந்துடும். அது முடிஞ்சு மறுபடியும் ஒரு செவன்ட்டி டு எயிட்டி வீக்ஸில் வந்து அதை அப்படியே கல் பண்ணிடுறோம். அதுதான் இதனுடைய த்ரீ ஸ்டேஜுங்க. அதாவது சிக்கு, க்ரோயரு, அதுக்கப்புறம் லேயர். இந்த மாதிரி இதை வளர்த்துறதுல வந்து நிறைய சிரமங்கள்லாம் இருக்குதுங்க. ஆனால் ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் ஆள் எல்லாம் செட் பண்ணி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாக நம்ம அதை ஹேண்டில் பண்ணி நல்லா வளர்த்திக்கலாம்னு வச்சுங்களேன். வளர்த்தலாம், ஓரளவுக்கு நார்மலாக போயிட்டு இருக்குங்க. இது வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸுக்கு வந்து நோய் பிரச்சனைலாம் எதுவும் இல்லைங்க. ஆனால் காலப்போக்கில் வர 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 அதுக்கு நிறையா டிசீஸ் வந்து வர அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு வந்து ஒரு சிக்ஸு வந்த ஃபஸ்ட்டு டேலேருந்து எயிட்டீன்த் வீக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு பத்து வேக்சின் போடுறோங்க. எல்லாமே ஆன்டிபயோட்டிக்ஸ் தான். வேறு அது வந்து நம்ம நம்ம குழந்தைங்களுக்குலாம் போடுற மாதிரி அதுக்கும் வந்து அந்த வேக்சின் கம்பல்சரியாக போட்டே ஆகணுங்க. அது வந்து வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம் ஃபீடு ஃபீடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கிரம்பிள் ஃபீடுங்க. இந்த இந்த ஃபீடுக்கு பேர் கிரம்பிள் ஃபீடு. இது வந்து வெளியில் கம்பெனிலேருந்து வாங்கிக்கிறோம். இந்த மாதிரி வாங்கி போட்டுக்கிறோம். இந்த மாதிரி பைப் லைனில் போட்டு நிப்பிளில் போட்டோம்னா இது அந்த கோழி வந்து தண்ணிக்கு குடு குடிக்கக்கூடிய மெத்தடே இதுதாங்க. தலையை தூக்கி மேலே அண்ணாந்து தான் குடிக்கும். அதே மாதிரி தான் இப்போ குடிச்சிக்கிட்டு நீ வேறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அதெல்லாம் பாருங்கள் தெரியுது. அந்த மாதிரி குடிக்கும். இது கடைசி வரைக்கும் இதே சிஸ்டம் தாங்க. கோழிக்கு தண்ணி பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் இதே சிஸ்டம் தான், நிப்பிள் சிஸ்டம் தான்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆரம்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பைப் லைனில் அல்லது இது மாதிரி போட்டு போட்டிருப்பாங்க. இப்போ வந்து கம்ப்ளீட்டாக எல்லாம் அந்த மாதிரி குடிச்சிட்டு இருக்குதுன்னு வச்சுங்களேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ் வந்த டைம்லேருந்து ஒரு ஏழு வாரம் வரைக்கும் எப்படி வளர்த்துறதுங்கிறது தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ் வந்து ஒன்றுக்கு ஒன்று பிக் பண்ணிக்காம, அதாவது கொத்திக்காமல் இருக்கிறதுக்காக இடையில வந்து அந்த மூக்கை தேய்ச்சி விட்ருவாங்க. அது வந்து டிபிக்குன்னு சொல்லுவாங்க. மூக்கு தேய்ச்சி விட்றது. தேய்ச்சிட்டோம்னா அது பட்டையாயிரும். அது வந்து ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்காமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒன்று செய்வாங்க. ஏழு வாரம் வரத்துக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிருவாங்க. இதை முடிச்சுட்டு மறுபடியும் எட்டு வாரத்துக்கு மேலே நேராக அந்த குரோவர் செட்டுன்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு போய் ஷிஃப்ட் பண்ணிடுவோம். இங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கூண்டில் பத்து சிக்ஸ் இருக்கும். இது பெருசாக பெருசாக அங்கே போச்சுன்னா ஒரு கூண்டுக்கு அஞ்சு, அந்த மாதிரி அதுக்கு ஸ்பேஸ் வேணுங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிடுவோங்க. அது நிறையா ரெண்டு மூணு கம்பெனி இருக்குங்க. பேப்காக் இருக்குது, லோமன் இருக்குது, ஹைலைன் இருக்குது, நிறையா ப்ரீடு இருக்குது. நம்ம மேக்ஸிமம் வந்து ரெண்டு பேர் தாங்க. ஒன்று ஃபஸ்ட்டு வந்து பேப்காக்குங்க, அதுக்கடுத்து லோமன். இந்த ரெண்டு தான் அதிகமாக விட்டுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம ஃபார்ம் பொறுத்த வரைக்கும். ஓரளவுக்கு இது இவ்வளோ தான். இந்த செட்டு வந்து குரோயர் செட்டு. குரோயர் செட்டுங்கிறது கோழி வளர்கிற பருவம், அது குஞ்சு பருவம், இது வளர்கிற பருவம். இதில் வந்து பதினாலு வாரம் வரைக்கும் இருக்குங்க. இதில் வளர்கிற கோழி வந்து இப்போ நம்ம ஒரு போன வாரம் தான் இங்கேருந்து லேயர் செட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்கிறோம். அந்த லேயர் செட் என்னங்கிறத நான் உங்களுக்கு அங்கே வந்து காமிக்கிறேங்க. இந்த செட்டில் பதினாலு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா செகண்ட் ரெண்டாவது டைம் ஒரு தடவை மூக்கை தேய்ச்சி விடுவோம். ரெண்டு மெடிசின்ஸ் ரெண்டு மூணு டைம் கொடுத்துருவோம், வேக்சின்லாம் போட்டுருவோங்க. அதுக்கு ஃபீடு வந்து நார்மலாக நம்ம ஓன் ஃபீடு போட்டுக்கிறோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து க்ரம்பிள் ஃபீடு, அதாவது க்ரம்பிள்ங்கிறது வெளியில் கம்பெனிலேருந்து வர்ற ஃபீடுங்க. இது நம்ம குரோயர் மேஸ்ன்னு சொல்லி நம்மளே தயார் பண்ணிக்கிறோம். நம்மளுடைய சொந்த தீவனால இருங்க, அங்கே தயார் பண்ணிக்கிறோம். இங்கே பதினாலு வாரம் வரைக்கும் இதில் வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். பதினாலு வாரம் முடிஞ்சோடனே மறுபடியும் நம்ம இங்கேருந்து அங்கே லேயர் செட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுறோம். முட்டை விட்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு நாலு வாரம் முன்னாடி அங்கே ஷிஃப்ட் பண்ணிடுவோம். அங்கே ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் அங்கே அந்த செட்டில் பார்த்துக்கலாங்க. இந்த செட்டில் இப்போதைக்கு கோழி இல்லை, இல்லைன்னா இது அங்கே அங்கே ஷிஃப்ட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது அந்த ஏழு வாரம் பதினாலு நாள் சிக்ஸ் காமிச்சு இல்லைங்களா, அது வந்து ஏழு வாரம் ஆகும்போது இங்கே வந்துடும். அதுதான் இந்த செட்டில் அவ்வளோதான்னு வச்சுங்களேன். இதுக்கு நம்ம எல்லாம் ரெகுலராக என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிடுறோம். நம்ம அந்த செட்டு குரோயர் செட் பார்த்தோம் இல்லைங்களா, குரோயர் வந்து பதினாலு வாரம் ஆகும்போது அங்கேருந்து நேராக இங்கே வந்துடுதுங்க. இந்த செட்டில் வந்த உடனே தான் பதினாலு பதினேழு பதினெட்டு வாரத்தில் முட்டை ஸ்டார்ட் ஆகும். முட்டை ஸ்டார்ட் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வாரம் எண்பது எழுபத்தஞ்சி வாரம் வரைக்கும் முட்டை வந்துக்கிட்டே இருக்குங்க. இது அங்கே இருக்கிற சிஸ்டம் அதே சிஸ்டம். இதில் எக்ஸ்ட்ரா என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த முட்டை வந்து வெளியில் உடையாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு தட்டம் வச்சு முட்டை முட்டை உள்ளே விட்டுதுன்னா வெளியில் வரும், முட்டை உடையாமல் இருக்கிற அந்த மாதிரி சிஸ்டம் இருக்குதுங்க. வாட்டரை பொறுத்த வரைக்கும் இதில் மேலேயே இருக்குங்க பைப் லைன், அதிலெல்லாம் உள்ளே இருக்கும், இதில் மேலே இருக்கும். அது ஒன்று தான். மற்றபடி ஃபீடு போடுறது எல்லாமே மிஷினில் தான் போடுறோம். அது எப்படிங்கிறது இப்போ அந்த மிஷினை காமிக்கிறாங்க. இதில் வந்து எழுபத்தி ரெண்டு வாரம் ஆவரேஜாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய இது டிபெண்ட்ஸ் அப்பான் ரேட்டு, அதை பொறுத்து ஒரு பத்து வாரம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கலாம், கம்மியாக வச்சுருக்கலாம். ஃபீடு வந்து இது நம்மளுடைய ஓன் ஃபீடுங்க, நம்மளே தயார் பண்ணி போடுற ஃபீடு தான். நம்மளே ஓன் ஃபார்ம் இருக்குது, ஓன் ஓன் ஃபீடு மில்லு இருக்குது. அதில் தயார் பண்ணி போ ரா மெட்டீரியல் வாங்கி அதில் தயார் பண்ணி நம்ம போட்டுக்கிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு வாரம் எண்பது வாரம் வரைக்கும் இந்த முட்டை இது வந்துக்கிட்டே இருக்குங்க. இதுலேயும் வந்து ஒரு சில டைமில் வந்து டிசீஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குதுங்க. அதுக்கும் அப்பப்போ மெடிசன்ஸ்லாம் கொடுத்துட்றோம். இதில் கொடுக்குற மெடிசன்லாம் பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக்கும் இருக்கும், விட்டமின்ஸ் இருக்கும், எல்லாமே எல்லா இதுவுமே இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ தான் அந்த கோழி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அதெல்லாம் கொடுத்து தான் ஆகணுங்க. எவ்வளோ எவ்வளோ நம்ம அதெல்லாம் கரெக்டாக கொடுக்குறோமோ அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி பர்சன்டேஜ் மட்டும் வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு நைன்ட்டி சிக்ஸு வரைக்கும் பர்சன்டேஜ் வருங்க ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் வாரம் ஆக ஆக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு எழுபது பர்சன்ட் வரைக்கும் அதில் நம்ம வச்சுருக்கலாங்க. எவ்வளோ நாள் வரைக்கும் நமக்கு அதில் ஃபீடுக்கும் இந்த முட்டை ரேட்டுக்கும் மேட்ச் ஆகுதோ அது வரைக்கும் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கல் பண்ணிடுறோம்னு வச்சுங்களேன். கல் பண்ணுற கோழி வந்து மேக்ஸிமம் கர்நாடகா, கேரளா அங்கே தான் போயிட்டு இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் இன்னும் இதை அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கல. ஒரு சில இடங்கள்ல இப்போ தமிழ்நாட்டிலையும் ஆரம்பிச்சிருக்காங்க, யூஸ் பண்ணுறாங்க. இது நல்லாயிருக்கும், எல்லா இதுக்குமே நல்லா இருக்குங்க. இதில் வந்து இப்போ வெயில் சீசன் ஆரம்பிக்குது இல்லைங்களா? வெயில் சீசனில் வந்து இந்த மேலே போட்டிருக்கேன் பாருங்கள், அது வந்து ஃபாகர்னு சொல்லி பேருங்க. ஃபாகருங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க. மோ மோட்டரை போட்டு தண்ணி விட்டோம்னா அப்படியே புசு புசுன்னு அடிக்கும். அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருக்கிறோம். வெயில் சீசன் மட்டும், அதாவது மார்ச் ஏப்ரல் மேல வந்து அது கம்பல்சரி அதை நம்ம பண்ணி ஆகணும். இப்போ இன்னும் நாங்கள் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இந்த சீசன் இனிமேல் தான் ஆரம்பிக்குதுங்க. இதுக்கப்புறம் தான் அதை ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சுங்களேன். ஸ்டார்ட் பண்ணோம்னா உங்களுக்கு அந்த கிளைமேட் வந்து உள்ள டெம்பரேச்சர் அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருக்கிறோம் இந்த லேயர் செட்டுக்கு மட்டும். இதுக்கு வந்து லேபர்லாம் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு லேபர்லாம். ஆனால் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் எல்லாமே இருக்கிறதுனால லேபர் பிரச்சனை இல்லைங்க இப்போதைக்கு. இங்கே லோக்கல் லேபர் ப்ராப்ளம் தான். பட் ஆனால் அது வேறு ஸ்டேட்லேருந்துங்க ஆளுங்க வர்றதுனால நமக்கு அந்த பிரச்ச ப்ராப்ளம் இல்லை. இப்போது ஓரளவுக்கு இங்கேயே ஸ்டே பண்ணி அவங்க இங்கேயே பார்த்துக்கிறாங்க. கூட ஃபார்மில் நம்ம சூப்பர்வைசரு மேனேஜர்லாம் வச்சுருக்கிறோம், அவங்களும் அதை பார்த்துக்கிறாங்க. எக் சேல்ஸும் வந்து முன்ன மாதிரி இல்லைங்க, ஓரளவுக்கு நமக்கு வந்து நார்மலான சேல்ஸ் அப்படியே போயிட்டு இருக்குது. எல்லா இடத்துக்கும் இப்போ வாண்டுங்க. முன்ன மாதிரி வந்து ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு மக்களுக்கு வந்து முட்டை சாப்பிட்லாங்கிற ஒரு இது வந்ததுனால ஆ முட்டை உற்பத்தி ஆகிறத நம்ம வெளியில் ஈஸியாக சேல்ஸ் பண்ண முடியுது. அது வந்து வெளியிலேருந்து வந்து முட்டை இங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்மளும் நம்ம சொந்த வாகனத்தில் நம்ம இங்கேருந்து வெளியில் வெளியூருக்கோ மெட்ரா சென்னைக்கோ அல்லது இது மாதிரி தமிழ்நாட்டு கேரளாவில் பிற பகுதிகளுக்கு நம்ம இருந்து அனுப்புகிறோம்னு வச்சுங்களேன். அதுக்கு உண்டான வசதிகள் வாய்ப்புகள் எல்லாமே தெளிவாக நமக்கு கிடைக்கிது. கீழே லிட்ரு இருக்கு இல்லைங்களா, கோழி குப்பை, அந்த குப்பை வந்து நமக்கு நிறையா யூஸ் ஆகுதுங்க. யூஸ் ஆகுதுன்னா விவசாயத்துக்கு வந்து இன்றைக்கி மேக்ஸிமம் இயற்கையாக வரக்கூடிய குப்பைங்கிறதுனால நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. நீங்கள் கேரளா பார்த்தீங்கன்னா ரப்பர் மரத்துக்கு பூரா இதுதான் யூஸ் பண்ணுறாங்க, டீ எஸ்டேட்டு பூரா யூஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் கேரளாவில் எல்லா இடத்துலையுமே தென்னை மரத்துக்கு வந்து இதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. தென்னை மரத்துக்கு வந்து ஒரு சிறந்த உரம், இயற்கை உரம் அப்படிங்கிறது பெரிய இது பண்ணுறாங்க. நிறையா வெளியில் சேல்ஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் ஒரு ஐநூறு டன்னு குறையாமல் நான் வந்து வெளியில் நம்ம பண்ணையிலேருந்தே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாமே கேரளா, மேக்ஸிமம் கேரளா தான் போயிட்டு இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி சைடு தென்னை மரத்துக்கு நிறையா போயிட்டு இருக்குது.
அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நம்மளும் அதில் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இல்லை, இது வந்து ஒரு நாளைக்கு மூணு வேளை ஃபீடு போடுறாங்க. காலையில் நாலு மணிக்கு ஃபீடு போட்டுருவோம். மத்தியானம் ஈவினிங் வந்து ஒரு மூணு மணி டு நாலு மணிக்குள்ளே போடுவோங்க. ரெண்டு வேளை தான் ஃபீடு. வெயில் டைம், அதாவது வெயில் டைமில் இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு மூணு டைம், நைட்டு ஒரு பத்து மணிக்கு ஒரு டைம் போடுவோங்க. கொஞ்சம் லைட் கொடுத்து போடுவோம். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த வெயில் வந்து வெயில் நேரத்தில் ஃபீடு இன்டேக் இருக்காது. ஃபீடு அதிகமாக எடுக்கலைன்னா முட்டை பர்சன அதனுடைய இது குறையும். அதுக்காக தான் தீனியை கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு மூணு டைம் போடுறது. அது போடும்போது பார்த்திங்கன்னா இப்படி கிளறி விட்டுருவாங்கன்னு வச்சுங்களேன். இப்படி இப்படி கிளறி விட்றது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அது இந்த சைடு வந்துடும். எல்லாம் ஒரு சைடே வர்றது வந்து மறுபடியும் திருப்பி உள்ளே தள்ளி விட்டோம்னா அது கொஞ்சம் ஈஸியாக அதை எடுத்து சாப்பிடும். அதுக்காக தாங்க. அது இல்லாமல் உள்ளே வந்து அந்த கட்டியெல்லாம் பிடிக்காம அது அப்படியே ஃபீடு எப்போவுமே ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். எல்லாம் அப்படியே விட்டோம்னா அதெல்லாம் பிடிச்சிடும் உள்ளே. அப்புறம் அதுலேருந்து நோய் கிருமிகள் வரும். அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஃபீடு அப்பப்போ இப்படி கிளறி விட்றதுங்க. முட்டையும் எடுத்துருவாங்க அப்பப்போ, காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் எல்லாம் எடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ராலின்னு பேருங்க. இது ட்ரா முன்னாடியெல்லாம் கையில் பேஷனில் தீனி கையில் வச்சு கையில் அள்ளி போட்டுட்ருப்பாங்க. அது சிரமமாக இருக்கிறதுனால வந்து இப்போ எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஃபீடு நம்ம இதில் ஃபுல் பண்ணிட்டோம்னா இதுலேருந்து அப்படியே மூ மூவ் பண்ணி எல்லா லைனுக்கும் ஒரு எல்லா கோழிக்கும் ஒரே டைமில் ஒரே சீரான தீவனம் கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது கிட்டத்தட்ட ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி சிஸ்டம்லாம் வந்து. இதுக்கு ஃபீடு இதை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம கீழே இருக்குங்க, கீழே இருந்து ஒரு கீழே வச்சுருப்போம். அதுலேருந்து இதில் எலிவேட்டர் மூலிமா மேலே கொண்டு வந்து இதை ஃபுல் பண்ணிக்கிறோம். ஃபீடு போடுறதுக்காக வச்சு அந்த ட்ராலி மேலே பார்த்தோம். அந்த ட்ராலிக்கு வந்து ஃபீடு எப்படி போகுதுன்னா இங்கேருந்து தான் போகுதுங்க. இப்போ வந்து இது இந்த மாதிரி பிட்டு எடுத்து இதில் ஃபீடை வந்து இதில் போட்டுறாங்க. இதுலேருந்து ஸ்க்ரூ டைப்பில் இருக்கிற கன்வேயர் மேலே போகுது. அதுக்குள்ளே அது வழியாக மேலே ஏற்றி அதில் லோடு பண்ணிக்கிறோம். இப்போ ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குங்களா, அந்த சாக்கில் பிடிக்கிறதெல்லாம் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக டேங்கரில் கொண்டு வந்து அப்படியே இதில் விடுற மாதிரி இப்போ செட் பண்ணி இன்னொரு ஆறு மாதத்தில் அது ரெடி ஆயிரும். அதுக்குண்டான வேலையெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் மேனேஜருங்க, ஒரு சீனியர் மேனேஜர், இவர் அசிஸ்டன்ட் இப்போ சேர்ந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஃபார்ம் ஃபுல்லாக மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கூட அந்த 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 ஒர்க்கும் பார்த்துட்டு இருக்காங்க. ஃபீடு மில்லு புது யூனிட் ஒன்று போட்டுட்டு இருக்காங்க, அதையும் இவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆல் ஓவர் மேனேஜ்மெண்ட் இவங்க ரெண்டு பேரும் தான் வச்சுங்களேன். கோழி குஞ்சிலேருந்து முட்டை கோழி வரைக்கும் எப்படி முட்டை விடுற வரைக்கும் வளர்த்தி அதை எப்படி சேல்ஸ் பண்ணுறது, இந்த குப்பை எப்படி சேல்ஸ் பண்ணுறது எல்லாம் பார்த்துட்டுங்க. அதெல்லாம் நேரில் பார்த்து தான். இதனுடைய அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா இதை எப்படி ஆரம்பித்தோம், எப்படி பண்ணோம், இதில் என்ன லாப நஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ ஒரு சும்மா சுருக்கமாக சொல்லிடுறேங்க. மெயினாக இதுக்கு வந்து சுகாதாரமான இடம் வேணுங்க, சுத்தமான தண்ணி வேணும். இது ரெண்டு தான் மெயின். அதுக்கப்புறம் தான் தீவனம், அதுக்கப்புறம் மெடிசன்ஸ். அதெல்லாம் இந்த இடம் வந்து ரொம்ப நம்ம சூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல காத்தோட்டமான நல்ல இடமா இருக்கணுங்க. அந்த மாதிரி இடம் நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் நிறையா இடத்துல இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து இதை செய்ய முடிஞ்சுது. எல்லாருமே ஆரம்பத்தில் சின்ன சின்ன ப பண்ணையை தான் வச்சாங்க. ஐநூறு கோழி, ஆயிரம் கோழி, நூறு கோழி இந்த மாதிரி தான் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம் வரைக்கும் கூட வச்சுருக்கிறாங்க. அதாவது அவங்கவுங்களுடைய கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி அவங்கவுங்க வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா பணக்காரங்க வந்து ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆரம்ப காலத்தில் கோழி வளர்த்துறது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி இருந்தது. கொஞ்சம் மறுபடியும் கமர்ஷியலாக வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஆகி போச்சு. இன்றைக்கி இன்றைக்கி வந்து இருக்கிறதுலேயே வந்து பெரிய இண்டஸ்ட்ரி வந்து போல்ட்ரி இண்டஸ்ட்ரி தான். இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறையான பேருக்கு, அதாவது நம்ம இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேருக்கு வந்து இதனால் வேலைவாய்ப்பு கிடைக்குதுங்க. அந்த மாதிரி உருவாக்கி வச்சுருக்கிறோம். இதுக்கும் நாங்கள் ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு ஒருத்தரும் தனித்தனியாக பண்ணி முதல்ல பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து அதில் அந்த மாதிரி செய்யும்போது வந்து நிறையா பிரச்சனைகள் வந்தது. தொழிலில் வந்து சக்ஸஸாக பண்ண முடியாமல் முட்டை சேல்ஸ் பண்ணுறதுல, மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறதுல, ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறதுலாம் பிரச்சனை வந்ததுங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நாங்கள் எல்லாருமே ஒரு கூட்டு அமைப்பாக சேர்ந்துருக்கிறோம். ரெண்டு மூணு அமைப்பு இருக்குங்க. அதில் மெயினாக நாங்கள் இருக்கிற அமைப்பில் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேர் அதில் மெம்பராக இருக்கிறோங்க. எல்லாருமே சேர்ந்து மொத்தமாக அந்த மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறது வாங்கி எல்லாருமே நாங்கள் எடுத்துக்கிறோம். தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிறோம். அதே மாதிரி முட்டை சேல்ஸ் பண்ணுறதும் அவங்கவுங்க சொந்தமாகவே சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இது மறுபடியும் திருப்பி எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணலான்னு இருக்கிறேங்க. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா சத்துணவு முட்டைன்னு சொல்லி கொடுக்கணும் இல்லைங்களா, அது வந்து நம்ம நாமக்கல்ல இருந்து தான் மேக்ஸிமம் சப்ளை ஆகிட்டு இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து அது குத்து சத்துணவு திட்டத்தை ஆரம்பித்தாங்க அரச அரசாங்கத்தில். நம்ம அதை நான் கொடுக்குற முட்டை பூரா மேக்ஸிமம் நாமக்கல்லேருந்து நம்ம தான் சத்து அதுக்கு உண்டான கொடுக்குறோம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா இருக்கிற மற்ற எல்லா பொருளை விட உணவுப் பொருளில் முட்டையில் மட்டும்தான் சரிவிகித உணவுன்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா விட்டமின்ஸு, மினரல்ஸு, என்ன ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு பொருள் முட்டைங்கிறதுனால அது வந்து ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் அது போய் அடைஞ்சிருச்சுங்க. நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஏற்ற இறக்கங்கள் வரும். அது வந்து நிறையா காரணங்கள் இருக்குது இதுக்கு. ஒன்று வந்து மெயினாக வந்து தண்ணி தண்ணி வந்து சுத்தமான தண்ணி கிடைக்கணுங்க. இப்போ மழை சீசனில் வந்து பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் வந்து வெயில் சீசனில் பார்த்திங்கன்னா தண்ணி பற்றாக்குறை வரும். இப்போ லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபா செலவு பண்ணிட்டேங்க தண்ணிக்காகவே. போர் போட்டு போட்டு தண்ணி இல்லாமல் கடைசியாக எங்களுக்கு வந்து எங்கள் மெட்ராஸில் சம்மந்தி இருக்காருங்க, அவர் சொல்லி ஒரு ஆள் அனுப்பிச்சி விட்டு ஒரு கடைசியாக போட்ட போரில் எனக்கு வேணுங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு தண்ணி சக்ஸஸ் ஆச்சு. நிறைய பேர் இன்னும் கூட தண்ணிக்கு சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. மழை பெஞ்சும் கூட அந்த நிலத்தடி நீர் ஒரு சில இடத்துல வராதனால தண்ணிக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த தொழிலனால தான் நாங்கள் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் நான் சொல்ல போனால். ஆனால் அந்த இடைப்பட்ட காலத்தில் நாங்கள் பட்ட கஷ்டங்கள் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குதுங்க. அது வந்து பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் வந்து நிறையா வந்தது. அதுக்கு வந்து கவர்மெண்ட் பேங்க்ஸில் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அரசாங்கத்தின் மூலிமா கவர்மெண்ட்டில் வந்து சொல்லி நிறையா சப்போர்ட் பண்ணாங்க. இந்த இப்போ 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 சமீபத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உற்பத்தி அதிகம் ஆகுதுங்க. உற்பத்தி அதிகம் ஆகும்போது வந்து அதாவது கோழி பண்ணை வந்து அதிகமாக உற்பத்தி ஆகுது. அதுக்கு வேணுங்கிற ரா மெட்டீரியல் வந்து இந்த வருஷம் பரவாயில்லைங்க. ஓரளவுக்கு எல்லா த இந்தியா ஃபுல்லாக மழை பெஞ்சு நல்லா ரா மெட்டீரியல் ஃபுல்லாக ஃப்ரீயாக கிடைக்குதுங்க. நல்லா ஒரு நார்மலான ரேட்டு கிடைக்குது. முட்டைக்கும் ஒரு நார்மலான விலை இருக்குதுங்க, அதனால் கிடைக்குது. அதனால் நம்ம ஓரளவுக்கு சக்ஸஸாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா நம்ம போடுற ஃபீடுக்கும் வர்ற முட்டைக்கும் பேலன்ஸ் பண்ண முடியாதுங்க. முட்டை ரேட் கம்மியாக இருக்கும், அந்த ஃபீட் ரேட் ஜாஸ்தி இருக்கும். அப்போவும் கொஞ்சம் நம்ம வந்து அதை சமாளித்து வரணுங்க. சாதாரணமாக ஒரு கடையில் பெட்டி கடையில் போனீங்கன்னா முட்டை அஞ்சு ரூபா காசு கொடுத்தீங்கன்னா ஒரு முட்டை கொடுத்துட்றாங்க, ஏழு ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு முட்டை கொடுத்துட்றாங்க. அந்த ஒரு முட்டை உற்பத்தி பண்ணுறதுல இருக்கிற சிரமங்கள் வந்து அது எங்களை மாதிரி பணக்காரங்களுக்கு தான் தெரியும்னு வச்சுங்களேன். கோழிக்கு நோய் வருங்க, திடீர்னு நோய் வரும், ஆயிரம் கோழி ரெண்டாயிரம் கோழி மா செத்து போயிடணுங்க. அந்த மாதிரி டைமில் இல்லாமல் சமாளித்து அதை வந்து தெளிவாக பண்ணி அதுக்கு டாக்டருங்கெல்லாம் கூப்பிட்டு, வெட்டினரி டாக்டர்லாம் கூப்பிட்டு அதெல்லாம் பண்ணி ஒவ்வொரு இதையும் வந்து நம்ம அந்த மாதிரி சிரமப்பட்டு சிரமப்பட்டு தான் எல்லா தொழிலையும் கஷ்டம் இருக்குதுங்க. இருந்தாலும் இந்த தொழிலில் வந்து சாதாரணமாக சொல்லுவாங்க, முட்டை தானே, இந்த ரேட்டுக்கு இந்த ரேட்டு கொடுக்கலாம்ல அப்படிம்பாங்க. அதை உற்பத்தி பண்ணி அதை நம்ம வெளியில் கொடுக்குறதுங்கிறது வந்து அந்த செய்கிற தொழில் செய்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அதனால் இந்த தொழில் செய்கிறவங்க அத்தனை பேருமே ஒரு வகையில் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு வகையில் ஒரு தொழில் இருக்குதுங்கிற ஒரு நிம்மதி இருக்குது. அதனால் வந்து செய்யக்கூடியவங்க இதை யார் வேணாலும் செய்யலாம். எந்த இந்த தொழிலை செய்யக்கூடாது இவர் தான் செய்யணும் அப்படின்லாம் இல்லைங்க, யார் வேணாலும் செய்யலாம். செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை வந்து உருவாக்கிக்கணும். என்ன சூழ்நிலை அதுதான் நிலம், தண்ணி, பொருளாதாரம், இது மூணையும் வந்து ஓரளவுக்கு கையில் வச்சுக்கிட்டா தான் இந்த தொழிலை வந்து சக்ஸஸாக பண்ண முடியுங்க. இதில் எது ஒன்று குறைஞ்சாலுமே அது வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்குதுங்க. எங்கள் எங்கள் அமைப்பில் வந்து இதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த நாமக்கல் மார்க்கெட்டிங் சொசைட்டின்னு சொல்லி ஒரு சொசைட்டி மாதிரி அமைப்பு வச்சுருக்குறேங்க. அதில் இருக்கிற எங்கள் தலைவர், செக்ரட்டரி எல்லாருமே சேர்ந்து அதுக்கு இந்த ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறது, முட்டை சேல்ஸ் பண்ணுறது, முட்டையை நிர்ணயம் பண்ணுறதுக்குன்னு, முட்டை ரேட்டை நிர்ணயம் பண்ணுறதுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்குதுங்க. அதாவது நேஷனல் எக் கோஆர்டினேஷன் கமிட்டி அந்த கமிட்டிக்கு பேர். அவங்க தான் வந்து முட்டை அன்னன்னைக்கு முட்டை ரேட்டை வந்து மார்க்கெட்டில் வந்து நாலு, அதாவது ஈஸ்ட்டு, சவுத்து, நார்த், வெஸ்ட் நாலாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஜோன்லேயும் என்ன மார்க்கெட் இருக்குது, அந்த மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன இங்கே ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய இது வந்து அவங்களுக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டி மூலிமா ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி நான் எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஓரளவுக்கு யார் வேணாலும் தொழில் செய்யலாங்க, செய்ய முடியாதுன்னு இல்லை. செய்யறதுக்கு உண்டான வழிமுறைகளை முன்னாடியே ரெடி பண்ணிக்கணும், அதுதான் மெயினுங்க. செஞ்சால் சக்ஸஸ் பண்ணலாம், நல்லா இருக்கலாம். இந்த தொழிலை வந்து செய்கிறதுக்கு ஆட்கள் ரொம்ப முக்கியங்க, லேபர்ஸ். அதாவது ஒன்றுக்குமே ஆகாத ஆள் தான் இவங்க, எதுக்கும் லாய்க்கு இல்லாத ஆள் தான் இந்த கோழி பண்ணைக்கு வேலைக்கு வருவாங்கிற மாதிரி ஒரு பேர் ஆயிடுச்சுங்க. ஆனால் உண்மை அது இல்லைங்க. தெளிவாக அவங்க வந்து செய்யக்கூடிய ஆட்கள் வந்ததுக்கப்புறம் ஒன்றும் தெரியாமல் இருந்தால் கூட பண்ணைக்கு வந்து அவங்கள ட்ரைனிங் கொடுத்து அவங்கள அந்த தொழிலை செய்ய சொல்கிறக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இருக்கிற ஒரு மெம்பருக்கு வந்து அது ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். அந்த சமாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் மிஸ்ஸஸ் தமிழரசி அவங்க தான் வந்து ஆல் ஓவர் மேனேஜ்மெண்ட்டுங்க. எல்லா நிர்வாகம் பூராமே பண்ணை நிர்வாகம் பூரா, வெளி நிர்வாகம் நம்ம பண்ணாலும் பண்ணை நிர்வாகத்தை வந்து அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால தான் என்னால் இந்தளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடிஞ்சதுங்க. அதனால் வந்து அவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும்.
நெல்மணி சொல்மணி இந்நிகழ்ச்சியில் உழவு தொழிலையும் உழவர்களின் செயல்பாடுகளையும் கவிதை வடிவத்தில் சித்தரிக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இவர் ஒரு வேளாண்மை பட்டதாரி. பாரத ஸ்டேட் வங்கியில் துணை பொது மேலாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். வங்கிப் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகும் உழவர்களின் பால் உள்ள ஈடுபாடு இவருக்கு குறையவில்லை. இன்றைய நெல்மணி சொல்மணி பகுதியில் கண்ணீர் வெள்ளம். வானின் கண்ணீர் வடியும் மழையாய் ஊருக்கு தெரியும்.
மீனின் கண்ணீர் நீருக்குள் வடியும், யாருக்கு புரியும்? தேனீ கண்ணீர் தேன் சுவையில் தெரியாமலே முடியும். பட்டுப்பூச்சி விட்ட கண்ணீர் கட்டும் புடவையில் சொட்டும் தெரியாமல் கானல் நீராய் மறையும். வெட்டும் மரங்கள் கொட்டும் கண்ணீர் சொட்டும் பாலாக ஒட்டும் பிசினாக வடியும். சிப்பியின் கண்ணீர் முத்து, ஒப்பில்லா கடலின் கண்ணீர் உப்பு. காற்றின் கண்ணீர் அமில மழை, ஆற்றின் கண்ணீர் மாசுபட்ட நிலை. பாளையின் கண்ணீர் பதநீரில் தெரியும், சாலையின் கண்ணீர் குண்டு குழிகளில் வழியும். ஏழையின் கண்ணீரில் ஏகாதிபத்தியம் அழியும். பல்கலைக்கழகம் ஆராய்ச்சி நிலையங்கள் பல்துறை வித்தகர்கள் உள்ளம் பள்ளமா, அதனால் இத்தனை வெள்ளமா? நித்தம் வணங்கும் தாயே சொல்லம்மா. மூழ்கியது பயிர்கள் இல்லை உழவனின் உயிர்கள். தண்ணீரில் மூழ்கிய பயிர்கள் கண்ணீர் துடைக்கும் கரங்களுக்கு காத்திருக்கும் உயிர்கள். கடனில் மூழ்கிய உழவன் கதி கடலை நோக்கி செல்லும் நதி. நதிகள் இணைப்பு மழைநீர் சேகரிப்பு பல காலம் கேட்ட சொற்களுக்கு என்ன மதிப்பு? பார்வையிடும் குழுக்கள் பெருகி இருக்கிறது பல மடங்கில். தீர்வை தரும் திறம் எங்கோ பதுங்கி இருக்கிறது கிடங்கில். பயிர் காப்பீடு கண்ணீர் துடைக்குமா? சொற்ப தொகை கிடைக்க இவ்வளவு தாமதமா? வயலின் வித்து முளைப்பு அயரா உழவனின் உழைப்பு. சேமிப்புக் கிடங்கில் தானிய முளைப்பு. நிர்வாக ஆளுமைக்கு என்ன நினைப்பு? வெட்கக்கேடான நீர் மேலாண்மை, வெள்ளக்காடானது வேளாண்மை. உழவனின் கண்ணீர் வயலுக்குத் தெரியும், எந்த பயலுக்குப் புரியும்?